ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் கொள்வனவு செய்வதற்காக இந்தியாவிற்கு எதிராக கணிசமான வரிகளை உயர்த்தப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அச்சுறுத்தியுள்ளார். ரஷ்யாவின் போர் இயந்திரத்தால் உக்ரைனில் எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்பது அவர்களுக்கு கவலை இல்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி தமது இணையதள ட்ருத் சமூக ஊடகத்தில் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இந்தியாவின் மீது இருபத்தைந்து வீத மேலதிக வரியை விதித்துள்ள நிலையில் புதிய வரி எவ்வளவாக இருக்கும் என்பது ட்ரம்ப் குறிப்பிடவில்லை. எனினும் ட்ரம்பின் எச்சரிக்கையை நியாயமற்றது என்று புதுடில்லி தெரிவித்துள்ளது. இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகத்தின் பேச்சாளர் இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் உலகளாவிய எரிசக்தி சந்தைகளின் ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்துவதற்காக மோதலின் ஆரம்பத்தில் ரஷ்யாவின் எரிவாயுவை இறக்குமதி செய்ய இந்தியாவை அமெரிக்காவை ஊக்குவித்ததாக தெரிவித்தார். மோதல் வெடித்த பின்னர் பாரம்பரிய பொருட்கள் ஐரோப்பாவிற்கு திருப்பி விடப்பட்டதால் இந்தியா ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்ய தொடங்கியது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.